நாள் அன்பார்ந்தவர்களே நவம்பர் மாதம் முழுவதும் உத்தரிக்கிற ஆன்மாக்களுக்காக சிறப்பாக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது நம்மை விட்டு பிரிந்து சென்ற உத்தரிக்கும் ஸ்தலத்தில் வேதனைப்படும் அனைத்து ஆன்மாக்களின் இரக்கத்திற்காகவும் மோட்ச பாக்கியத்திற்காகவும் இந்த மாதத்தில் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து உருக்கத்தோடு மன்றாடுவோம் இந்த வணக்க மாதத்திலும் நீங்கள் அனைவரும் எங்களோடு இணைந்து ஜெபிக்க அன்புடன் அழைக்கின்றோம் உங்கள் ஜபத்தாலும் தியானத்தாலும் உத்தரிக்கும் ஆன்மாக்களுக்கு புத்துயிர் அழியுங்கள் மறித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தால் நித்திய சமாதானத்தில் இழைப்பார கடவது நித்திய தந்தையாகிய இறைவா இயேசு கிறிஸ்து நாதருடைய விலை மதியாத திரு ரத்தத்தை பார்த்து உத்தரிக்கிற ஆன்மாக்கள் பேரில் இரக்கமாயிரும் பாவிகள் மனம் திரும்ப செய்தருளும் தொடக்க ஜபம் அனனியா அசாரியா மிசாயேல் ஆகிய மூன்று இளைஞர்களை தீச்சூளையில் இருந்து காப்பாற்றியவரும் தானியேலை சிங்க குகையிலிருந்து மீட்டவரும் கொடிய வேதனைகளின் மத்தியிலும் மறை இறைவா நாங்கள் உமது சமூகத்தில் செய்கிற ஜபங்களை இரக்கமாய் ஏற்றுக்கொண்டு உத்தரிக்கும் இடத்தின் தீ சூளையிலிருந்தும் எல்லா இன்றும் இறந்தவர்களின் ஆன்மாக்களை மீட்டு உமது மகிமையின் சமூகத்துக்கு வர செய்ய வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம் சுவாமி ஆமீன் உத்தரிக்கிற ஆத்துமங்களுக்காக ஜபம் திவ்ய இயேசுவை உத்தரிக்கிற ஸ்தலத்தின் ஆத்துமங்கள் பேரில் இரக்கமாயிரும் தாவீது அரசனின் புத்திரனாகிய இயேசுவே சிலுவை பாரத்தால் அதிகரித்த உமது திரு காயங்களின் கொடிய வேதனைகளை பார்த்து உத்தரிக்கிற ஆத்துமங்களின் பேரில் இரக்கமாயிரும் சுவாமி தேவரீர் அந்த சிலுவை பீடத்தில் பலியாகும் நேரம் பச்சாதாப கள்வனுக்கு கிருபை புரிந்தது போல இந்த ஆத்துமங்களின் அவர்களை உமது பிரதியற்ற தரிசனையின் பாக்கியத்தில் சேர்த்தரலும் அங்கே சகல புனிதர்களோடேயும் சமனசுகளோடேயும் அவர்கள் சதா காலமும் தேவரீரை வாழ்த்தி ஸ்துதித்துக் கொண்டிருப்பார்கள் ஆமீன் உன்னதத்தில் வீற்றிருக்கும் பிதாவே உத்தரிக்கிற ஸ்தலத்தில் வேதனைப்படும் ஆத்துமங்களுக்காக திவ்ய இயேசு கிறிஸ்துவின் விலை மதியாத திரு ரத்தத்தை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி பரிசுத்தரே சர்வ வல்லப பரிசுத்தரே அட்சமான பரிசுத்தரே சுவாமி எங்கள் மேல் இரக்கமாயிரும் பாவிகளுக்கு பொருத்தலை தந்தருளும் மறித்த சகல விசுவாசிகளுக்கும் நித்திய இழைப்பாட்டியை கட்டளையிட்டாரளும் ஆ மீன் காணிக்கை ஜெபம் மிகவும் பரிசுத்த கன்னி மறையை உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆத்துமங்கள் பேரில் இரக்க மிகுந்த தேற்றரவு மாதாவே அடியேன் இதோ உமது திரு தண்டையில் சாஷ்டாங்கமாய் விழுந்து மன்றாடி ஒப்பு கொடுக்கும் காணிக்கை என்னவென்றால் என் அனுதின கிருபையினாலே நான் அடையக்கூடிய பூரண பேரு பலன்களையும் என் மரணத்திற்கு பின் எனக்காக ஒப்பு கொடுக்கப்படும் ஜபத்தின் பலன்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் மறித்த விசுவாசிகளின் ஆத்துமங்களின் நன்மைக்காக தேவரின் சித்தம் போல் அவைகளை பிரயோகிக்க கிருபை புரிந்தருளும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் நித்தியத்திலும் எனக்கு வரக்கூடிய நன்மை பலன்களையெல்லாம் சுயநல நாட்டமின்றி தாயின் நேசமுள்ள உமது பராமரிப்பிலேயே முழுவதும் ஒப்படைத்து விடுகிறேன் உமது திருமகனாகிய ஆண்டவர் தமது கிருப இறக்கத்துக்கு அல்ல நிதி கேற்றபடி உமது திரு கரங்களின் வழியாக அடியனுக்கு நியமி நன்மை தீமைகளையெல்லாம் மனப்பூர்வமான அமைதலோடு இப்போதே கையேற்றுக் கொள்கிறேன் சிந்தனை நன்மை இரக்கம் உதவி மூன்று மேலான நன்மைகள் உண்டாகும் மரணத்தின் வாயிலை தாண்டி நித்திய வாழ்வுக்காக காத்திருக்கும் உத்தரிக்கும் ஆன்மாக்களுக்கு நாம் செய்யும் ஒவ்வொரு உதவியும் இரக்கமும் நமது விசுவாசத்தின் ஆழமான வெளிப்பாடாகும் மண்ணுலகில் நாம் வாழும் போதே அக்கினி சோதனையில் இருக்கும் இந்த ஆன்மாக்களின் குறைக்க நாம் செய்யும் ஜபங்கள் திருப்பலிகள் தான தருமங்கள் ஆகியவை வெறும் இரக்கம் மட்டுமல்ல அவை நமக்கும் அவர்களுக்கும் இடையே உள்ள அன்பின் பிணைப்பை உறுதிப்படுத்தும் மகத்தான செயல்களாகும் அவர்களுக்கு நாம் காட்டும் இந்த நற்காரியங்கள் ஆண்டவர் திருமுன் நமக்கு பல மேலான ஆசீர்வாதங்களை தேடித்தரும் கருவிகளாகும் இந்த உன்னத நாளில் அவர்களுக்காக நாம் செய்யும் உதவிகளால் நமக்கு கிடைக்கும் மூன்று மேலான பற்றி தியானித்து மனமுருகி மன்றாடுவோம் அன்பார்ந்தவர்களே உங்களுடைய ஜப கோரிக்கைகளை கீழே உள்ள கருத்து பகுதியில் எழுதுங்கள் நாங்கள் உங்களுக்காக ஜபிக்கின்றோம் ஜபம் அன்பு நிறைந்த ஆண்டவரே இந்த உத்தரிக்கும் ஆன்மாக்களின் வணக்க மாதத்தின் பத்தொன்பதாம் நாளில் உம்முடைய திருமுன் மன்றாடுகிறோம் அக்கினி கடலில் சுத்திகரிக்கப்பட்டு கொண்டிருக்கும் இந்த புனித ஆன்மாக்களின் பாடுகளை குறைத்தரலும் அவர்களுக்கு நாங்கள் செய்யும் சிறிய தியாகங்கள் ஜெபங்கள் மற்றும் உதவி பணிகள் அனைத்தையும் அவர்களை பரலோக பாக்கியத்தில் விரைவில் சேர்த்து கொள்ளும் கருவிகளாக மாற்றுமாறு உம்மை வேண்டுகிறோம் ஆண்டவரை உத்தரிக்கும் ஆன்மாக்களுக்கு நாங்கள் காட்டும் இரக்கத்தினால் எங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படவும் மரண வேளையில் உம்முடைய இரக்கம் எங்களுக்கும் கிடைக்கப் பெறவும் மேலும் பரலோகத்தில் அவர்களுடன் சேர்ந்து உம்மை என்றென்றும் ஸ்துதிக்கவும் கூடிய மூன்று மேலான நன்மைகளை எங்களுக்கு கட்டளையிட்டருளும் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற திரு இரத்தத்தால் இவர்களுக்கு அமைதி அளித்து நித்திய இலை பாற்றியை வழங்குமாறு உம்மை மன்றாடுகிறோம் ஆமீன் உத்தரிக்கும் ஆன்மாக்களின் புதுமைகள் ஒன்று பக்தியுள்ள பெண்மணிக்கு கிடைத்த விண்ணக உதவி ரோம் நகரில் வாழ்ந்த ஒரு பக்தியுள்ள பெண்மணி உத்தரிக்கும் ஆன்மாக்களுக்காக மிகுந்த பாசமும் இரக்கமும் கொண்டிருந்தாள் அவர்களுக்காக பல ஜெபங்களையும் தர்மங்களையும் செய்து வந்தார் அவர் மரண படுக்கையில் இருந்தபோது தீய சாத்தான் அவர்களது மனதை கலக்கி பயத்தையும் அவ நம்பிக்கையையும் ஏற்படுத்தியது இதனால் அவள் மிகவும் கலங்கி தவித்தாள் ஆனால் அந்த நேரத்தில் பல்லாயிரக்கணக்கான தூயவர்கள் விண்ணகத்தில் இருந்து ஒரு பெரிய கூட்டமாக வந்து அவளுடைய படுக்கையை சூழ்ந்து கொண்டு மகிழ்ச்சியாயிரு நீ வெற்றி பெறுவாய் என்று உற்சாகப்படுத்தினர் அந்த தூயவர்களை கண்டதும் சாத்தான் ஓடி போனது அந்த பெண் நீங்கள் யார் என்று கேட்டபோது அவர்கள் உன்னுடைய ஜெபங்களால் குத்தரிக்கும் இடத்திலிருந்து மீட்கப்பட்டு விண்ணகம் சென்ற ஆன்மாக்கள் தான் நாங்கள் உனக்கு நன்றி சொல்லவும் உன்னுடைய ஆன்மாவை விண்ணக பேரின்பத்துக்கு அழைத்து செல்லவும் வந்தோம் என்று கூறினார்கள் இதனை கேட்ட அந்த பெண் ஆனந்தத்தில் மூழ்கி மலர்ந்த முகத்துடன் தனது ஆன்மாவை தூயவர்களுடன் விண்ணகத்துக்கு அனுப்பினார் இந்த சம்பவத்தை புகழ் பெற்ற மறை வல்லுனர் பாரோனியூஸ் என்பவர் எழுதி வைத்துள்ளார் இரண்டாவது தூய பிழைப்பு நேரிக்கு கிடைத்த விண்ணக பேரு ரோம் நகரின் புகழ் பெற்ற குருவான தூய பிழைப்பு நேரி என்பவர் தம் பங்கு மக்களின் உத்தரிக்கும் ஆன்மாக்களுக்காக அதிகமாக ஜெபித்து வந்தார் அந்த ஆன்மாக்கள் பல முறை அவருக்கு தோன்றி தங்களுக்காக மன்றாடுமாறு வேண்டிக் கொள்வார்கள் அவருடைய ஜபங்களின் உதவியால் விண்ணகம் சென்ற பிறகு மீண்டும் அவருக்கு தோன்றி தங்கள் நன்றியை தெரிவித்து செல்வார்கள் இந்த மகா தூயவர் சாகும் வேளையில் அவருடைய ஜபங்களால் விண்ணகம் சென்ற ஆன்மாக்கள் ஒரு பெரிய படை போல் வரிசையாக அணிவகுத்து நின்று அவரை விண்ணக பேரின்ப வீட்டிற்கு அழைத்து சென்றார்கள் அவர் விண்ணகத்தில் சொல்ல முடியாத மகிமையோடு விளங்குவதையும் அவரால் மீட்கப்பட்ட தூயவர்கள் அவரை சூழ்ந்து நிற்பதையும் ஒரு பக்தியுள்ள துறவியார் கண்டார் என்று அவருடைய வரலாறு கூறுகிறது இந்த இரண்டு அற்புத நிகழ்வுகளில் இருந்து நாம் உத்தரிக்கும் ஆன்மாக்கள் மீது வைக்கும் அன்பு இரக்கம் மற்றும் செய்யும் ஜப உதவிகள் ஆகியவை நமக்கு எவ்வளவு பெரிய நன்மைகளையும் விண்ணக ஆதரவையும் பெற்று தருகிறது என்பதை நாம் தெளிவாக கண்டறியலாம் எனவே உத்தரிக்கும் ஆன்மாக்களுக்காக ஜெபிக்க இப்போதும் ஆவல் உள்ளவர்களாக இருப்போம் மறித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாரக் கடவுள் நித்திய தந்தையாகிய இறைவா ஏசு கிறிஸ்துநாதருடைய விலை மதியாத திரு ரத்தத்தை பார்த்து உத்தரிக்கிற ஆன்மாக்கள் பேரில் இரக்கமாயிரும் பாவிகள் மனம் திரும்ப செய்தருளும் ஆமீன் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு புகழ் மாலை சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிரீஸ்துவே கிருபையாயிரும் கிரீஸ்துவே கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிரீஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டறலும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டறும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டறலும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டறும் பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்ரா எங்களை தயை பண்ணி ரெட்சியும் சுவாமி உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்ரா எங்களை தயை பண்ணி ரெட்சியும் சுவாமி தூய ஆவியாகிய சர்வேஸ்ரா எங்களை தயைப்பண்ணி ரெட்சியும் சுவாமி புனித தம திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்ரா எங்களை தயைப்பண்ணி ரெட்சியும் புனித மரியாயே மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் இறைவனுடைய புனித மரியே மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் கன்னியர்களின் உத்தம கன்னிகையே மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் புனித மிக்கேலே மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் தூதரும் அதி தூதருமாகிய சகல சம்மனசுகளை மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளுங்கள் நவ விலாச சபையாயிருக்கிற சகல சம்மனசுகளை மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளுங்கள் புனித ஸ்நாபக அருளப்பறை மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும் புனித விசுவாசிகளுக்காக பிதா பிதாக்களும் தீர்க்க ஆகிய புனிதர்களே மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் புனித ராயப்பறை மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் புனித சின்னப்பறை மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் புனித அருளப்பறை மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் அப்போஸ்தலரும் சுவிசேகருமாகிய சகல புனிதர்களே மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் புனித முடியப்பறை மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் புனித லவ்ரேஞ்சியாரே மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் வேத சாட்சிகளான சகல புனிதர்களை மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளுங்கள் புனித கிரகோரியாரி மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் புனித அமிர்தநாதரி மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் புனித அகுஸ்தினுவே மீறித்தாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும் புனித இரோனி மூவி மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் ஸ்துதியர்களும் ஸ்தூதியர்களுமாகிய சகல புனிதர்களை மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளுங்கள் வேத வித்யாபாரகரான சகல புனிதர்களை மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் குருக்களும் ஆசிரியர்களும் ஆகிய சகல புனிதர்களே மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் புனித மரிய மகதலே நாளே மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் புனித கத்ரினாலே மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் புனித பார்பரம் மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளும் கன்னியாஸ்திரிகளும் விதவைகளும் ஆகிய சகல புனிதர்களை மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளுங்கள் ஆண்டவருடைய திருவடிகளான ஸ்திரீ பூமான்களாகிய சகல புனிதர்களை மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக்கொள்ளுங்கள் அவர்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி சகல பொல்லாப்புகளிலே நின்று அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி உமது கோபத்திலே நின்று அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி உமது நீதி அகோரத்திலே நின்று அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி பசாசின் வல்லமையிலே நின்று அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி கொடூர வியாகுலத்திலே நின்று அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி கொடிய அக்கினியிலே நின்று அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி மரணத்தின் தயங்கரமான இருளிலே நின்று அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி அக்கினி சுவாலையிலே நின்று அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி துயரமான அழுகையிலே நின்று அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி உத்தரிக்கிற ஸ்தலத்து சிறைச்சாலையிலே நின்று அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி தேவரீருடைய திரு மனித அவதாரத்தை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி தேவரீருடைய மாசில்லாத உற்பவத்தையும் பிறப்பையும் பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி தேவரருடைய மதுரமான நாமத்தை பார்த்து அவர்களை கொள்ளும் சுவாமி பார்த்து அவர்களை சுவாமி ஞானத்தையும் உபவாசத்தையும் பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி தேவரருடைய மிகுந்த தாழ்ச்சியை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி தேவரருடைய சுறுசுறுப்பான கீழ் படிதலை பார்த்து அவர்களை रक्षித்துக் கொள்ளும் சுவாமி தேவரியுடைய கிருபையின் மிகுதியையும் அளவில்லாத स्नेகத்தையும் பார்த்து அவர்களை रक्षித்துக் கொள்ளும் சுவாமி தேவரியுடைய கொடூர உபத்திரவங்களையும் நிர்பந்தங்களையும் பார்த்து அவர்களை रक्षித்துக் கொள்ளும் சுவாமி தேவரியுடைய இரத்த வேர்வையை பார்த்து அவர்களை ரட்சித்து கொள்ளும் சுவாமி தேவர கட்டுண்ட கட்டுகளை பார்த்து அவர்களை ரட்சித்து கொள்ளும் சுவாமி பட்ட அடிகளை பார்த்து அவர்களை ரட்சித்து கொள்ளும் சுவாமி திரு திருமுள்முடியை பார்த்து அவர்களை ரட்சித்து கொள்ளும் சுவாமி தேவரீருடைய கொடூரமான மரணத்தை பார்த்து அவர்களை ரட்சித்து கொள்ளும் சுவாமி தேவரருடைய திரு சிலுவையை பார்த்து அவர்களை கொள்ளும் சுவாமி ஐந்து திரு தேவரங்களை பார்த்து அவர்களை சுவாமி எங்கள் மரணத்தை ஜெயித்தெழுந்த தேவரருடைய மரணத்தை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி தேவரீருடைய விலை மதியாத திரு ரத்தத்தை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி தேவரீருடைய மகிமையான பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி தேற்றரவு பண்ணுகிறவராகிய தூய ஆவியின் ஆக மனதை பார்த்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி நடு தீர்க்கிற நாளிலே அவர்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி பாவிகளாயிருக்கிற நாங்கள் தேவரீரை மன்றாடுகிறோம் எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி பாவியாயிருந்த மதலேன் அம்மாளுக்கு பாவ மன்னிப்பு நல்ல மன்றாட்டை கேட்டவரும் ஆகிய தேவரீரை மன்றாடுகிறோம் எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி மரணத்தின் திறவுகோலையும் நரகத்தின் திறவுகோலையும் கை கொள்ளுகிற தேவரீரை மன்றாடுகிறோம் எங்கள் மன்றாட்டை கேட்டறளும் சுவாமி இரட்சணியத்துக்கு உரியவர்களை இலவசமாய் ரட்சிக்கிற தேவரீரை மன்றாடுகிறோம் எங்கள் மன்றாட்டை கேட்டறளும் சுவாமி எங்கள் சகோதரர் உறவினர் நண்பர்களுடைய ஆத்துமங்களை உத்தரிக்கிற ஸ்தலத்திலே நின்று ரட்சித்தருள வேண்டும் வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம் எங்கள் மன்றாட்டை கேட்டறளும் சுவாமி பூலோகத்தில் யாவரும் நினையாத சகல ஆத்துமாக்களுக்கும் தயவு செய்ய வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம் எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி கிறிஸ்து நாதரிடத்தில் இலை பாருகிற சகலருக்கும் குளிர்ச்சியும் பிரகாசமும் சமாதானமும் உள்ள இடத்தை கட்டளையிட்டருள தேவரீரை மன்றாடுகிறோம் எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி அவர்களுக்கு உண்டாகிற ஆக்கினையை குறைக்க வேண்டும் என்று தேவரீரை மன்றாடுகிறோம் எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் அவர்கள் துயரத்தை சந்தோஷமாக மாற்றியருள தேவரீரை மன்றாடுகிறோம் எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி அவர்களுடைய ஆசை நிறைவேற தயை புரிய வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம் எங்கள் மன்றாட்டை சுவாமி அவர்கள் புகழ்ந்து உமக்கு செலுத்தும்படி எங்கள் மன்றாட்டை செய்தாடுகிறோம் சுவாமி உம்முடைய புனிதர்களின் கூட்டத்தில் அவர்களை ஏற்றுக் கொள்ள வேண்டும் என்று தேவரீரை மன்றாடுகிறோம் எங்கள் மன்றாட்டை கேட்டறளும் சுவாமி இறைவனின் மகனே தேவரீரை மன்றாடுகிறோம் எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி தேவரீரை மன்றாடுகிறோம் எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே அவர்களுக்கு இளைப்பாற்றியை தந்தருளும் உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே அவர்களுக்கு இளைப்பாற்றியை தந்தருளும் உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் இயேசுவே அவர்களுக்கு நித்திய இளைப்பாற்றியை தந்தருளும் நரக வாசலிலே நின்று அவர்களுடைய ஆத்துமங்களை மீட்டு ரட்சித்தருளும் சமாதானத்தில் இலை பாருவார்களாக அப்படியே ஆக கடவது சுவாமி எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் எங்கள் சத்தம் அபய தேவரிருடைய சந்நிதி மட்டும் வர கடவுது சிருஷ்டிகரும் ஆகிய இறைவா மறைத்த உமது அடியார்களுக்காக செய்யப்படுகிற உள்ள மன்றாட்டுகளை அங்கீகரித்து அவர்கள் மிகுந்த ஆவலோடு கேட்கிற பாவம் மன்னிப்பை கிருபை செய்தரள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம் சதா காலமும் ஜீவியரான இறைவா இந்த மன்றாட்டை தயவோடு கேட்டருளும் சுவாமி நித்திய பிதாவே பெற்றோர் உற்றார் நண்பர் உபகாரிகள் முதலியவர்களை தக்க விதமாய் நேசித்து அவர்களுக்கு வேண்டிய நன்மை செய்ய கற்பி தருளி நீரே ஆகையால் எங்களை பெற்று அன்போடு வளர்த்து ஆதரித்தவர்களும் பற்பல உபகாரம் எங்களுக்கு செய்தவர்களும் எங்கள் உறவினர் நண்பர் முதலானவர்களும் மன்றாடுகிறோம் கிருபை தயாபத்து ஜபம் கிருபை தயாபத்துக்கு மாதாவா இருக்கிற எங்கள் ராக்கினியே வாழ்க எங்கள் ஜீவியமே எங்கள் தஞ்சமே எங்கள் மதுரமே வாழ்க பரதேசிகளாயிருக்கிற நாங்கள் ஏவையின் மக்கள் உமை பார்த்து கூப்பிடுகிறோம் இந்த கண்ணீர் கணவாயிலே நின்று பிரலாபி தழுது நோக்கி பெருமூச்சு விடுகிறோம் ஆதலால் எங்களுக்காக வேண்டி மன்றாடுகிற தாயே உம்முடைய தயாலமுள்ள திரு கண்களை எங்கள் பேரில் திருப்பியருளும் இதன்றியே நாங்கள் இந்த பரதேசம் கடந்த பிற்பாடு உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசு நாதருடைய பிரதியட்சமான தரிசனத்தை எங்களுக்கு தந்தருளும் கிருபாகரியே தயாபரியேசம் உள்ள கன்னி மரியாயே இயேசு கிறிஸ்து நாதருடைய திருவாக்கு தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரமாயிருக்கத்தக்கதாக சர்வேஷ்டனுடைய பரிசுத்த மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஜெபிப்போமாக சர்வ சக்தி உடையவருமாய் நித்திய வருமாய் இருக்கிற இறைவா முத்தி பேரு பெற்ற கன்னி தாயான மரியாயினுடைய ஆத்துமமும் சரீரமும் தூயாவியின் அனுக்கிரகத்தினாலே தேவரியனுடைய திருமகனுக்கு யோக்கியமான பீடமாயிருக்க ஏற்கனவே நியமி தருளினீரே அந்த திவ்ய தாயை நினைத்து மகிழ்கிற நாங்கள் அவளுடைய இரக்கமுள்ள மன்றாட்டினாலே இவ்வுலகில் சகல பொல்லாப்புகளிலேயும் நித்திய மரணத்திலேயும் நின்று கூர்ந்தரலும் இந்த மன்றாட்டுகளை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தரலும் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்று பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரை புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் மாட்சி உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் மறித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தால் நித்திய சமாதானத்தில் இலைப்பார கடவது நித்திய தந்தையாகிய இறைவா இயேசு கிறிஸ்து நாதருடைய விலை மதியாத திரு ரத்தத்தை பார்த்து உத்தரிக்கிற ஆன்மாக்கள் பேரில் இரக்கமாயிரும் பாவிகள் மனம் திரும்ப செய்தருளும் ஆமீன்